ஓம் ஞான முத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதி செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு மேசம் முதல் மீனம் வரை, சரிங்களா, தினசரி நமக்கு நிரந்தரமான ஒரு வருமானம் வருவதற்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய நண்பர்கள் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணியும் பாருங்கள், பண்ணாமையும் பாருங்கள். பார்த்ததே ரொம்ப சந்தோஷம். ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னுச்சுன்னா உங்களுக்கு வந்து நான் போடுற வீடியோலாம் அவங்களுக்கு வந்து ஈஸியாக வந்துகிட்டே இருக்கும். இல்லைன்னா ஒரு அவசரத்துக்கு நீங்கள் தேடி தேடி அந்த வீடியோ தேடணும், தேட வேண்டிய சூழ்நிலை இருக்காது. அதுக்காக தான் இந்த விஷயம் சொல்கிறேன். நீங்கள் வந்து எப்படி பார்த்தாலும் எனக்கு சந்தோஷமே, சரிங்களா? சரி, இந்த 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து வருமானம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். வருமானம் இல்லை அப்படின்னாச்சுன்னா இன்றைய உலகத்தில் மட்டும் இல்லை, யாருமே மதிக்க மாட்டாங்க. பெத்த தாய் தகப்பனை மதிக்க மாட்டாங்க, பெத்த பிள்ளைகள் மதிக்காது, கட்ட பொண்டாட்டி மதிக்க மாட்டாங்க. ஏன்னா வருமானம் அவ்வளோ முக்கியம். வீட்டுக்குள்ளே தினசரி ஒரு வருமானம் வந்தால் தான் நீங்கள் சந்தோஷமாக வாழ முடியும். கோடிக்கணக்கில் காசு மிச்சம் பிடிக்கணும், அதெல்லாம் ரெண்டாவது. தினசரி நமக்கு ஒரு நிரந்தரமான வருமானம் வரணும்னா ஒரு சில விஷயங்கள் வந்து ஒரு 2-3 பேருக்கு, ஒரு 4-5 பேருக்கு கொடுத்துருந்தேன் பரிகாரத்துக்கு. அவங்களுக்கு வந்து அவங்கள்ட்ட கொடுத்துட்டு செஞ்சு பார்த்து சொல்லுங்கன்னு சொன்னேன். அவங்க வந்து ரிசல்ட் உடனே கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி ஒரு 2 நாளைக்கு மேலே கொடுத்தேன், இன்றைக்கி ரிசல்ட் கொடுத்துட்டாங்க, சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. அதனால் அந்த சூட்சமான சில விஷயத்தை உங்களுக்கு சொல்லலாம் அப்படிங்கிறத வந்து நான் வந்து தெளிவாக உங்களுக்கு யோசித்து அந்த அவங்க ராசிக்கு தகுந்த மாதிரி நான் சொல்கிறேன். இதில் வந்து நீங்கள் லக்கணப்படி கணக்கு எடுக்க வேண்டாம், ராசிப்படி மட்டுமே கணக்கு எடுத்துக்கிடுங்க, சரிங்களா? சின்ன பரிகாரம் தான். இந்த பரிகாரம்லாம் நீங்கள் செய்யலைன்னா எது செய்ய போறீங்கன்னு தெரில. நீங்கள் வந்து இப்படி யோசிங்க, டெய்லி இவங்க கத்தி கிடக்கான், அப்போ வருமானத்துக்கு அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க கத்தி கிடக்கிறான், இதுக்காக நம்ம வந்து போய் செய்கிறோமோ இல்லையோ, இவன் சொன்னதுக்காக ஒரு மாதம் பரிகாரம் செஞ்சு பார்ப்போமே, என்னதான் நடக்குன்னு பார்ப்போம், இவன் வந்து சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு என்ன செக் பண்ணணும் அப்படிங்கிறக்காக ஒரு மாதம் செஞ்சு பாருங்கள், சரிங்களா? உங்களுக்கு வந்து ஒரு நல்லது நடந்தால் எனக்கு ஒரு ஆத்ம திருப்தி. ஏன்னா இந்த கலையை கற்றுக்கிட்டதுக்கு என் தாய் எனக்கு கொடுத்த இந்த கலையை கற்றுக் கொடுத்த என் தாய்க்கு வந்து அது பெருமையாக சேரும், சரிங்களா? அதுக்காக தான் அந்த வீடியோ வந்து எனக்கு போடணும்னு தோணுச்சு. சரி போட்டலாமே, உங்களுக்கு பயன்பெறலாமே அப்படிங்கிறக்காக அந்த வீடியோ நான் முழுமையாக போடுறேன். தெளிவாக பாருங்கள், பொறுமையாக பாருங்கள். புரியலைன்னா மறுபடியும் இருக்கா அந்த வீடியோ ரிவைஸ் பண்ணி நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு புரியும், சரிங்களா? சரி, மேசம் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நிரந்தரமான ஒரு வருமானம், நல்ல பொருளாதாரம் வரணும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வேறு ஒன்றுமே செய்ய வேண்டாம். எளிமையான பரிகாரம்னு சொல்லுவேன். நான் வந்து காசு கொடுத்து செய்கிற அளவுக்குலாம் பெருசாக சொல்ல மாட்டேன். ஏன்னா காசு நிறையா கொடுத்து செய்கிற மாதிரி இருந்தால் அப்புறம் நம்ம எதுக்கு இந்த பரிகாரம் செய்யணும்? நம்மளே பிரச்சனையில் இருக்கிற அன்பர்களுக்கு வந்து எளிமையாக தீர்க்கிறதுக்கு உண்டான விஷயத்தை சொல்லிகிட்டு இருக்கிறேன். மேசம் ராசியில் பிறந்த அன்பர்கள் வந்து தினமும் நீங்கள் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னால், சரிங்களா, ஒரு சில்வர் டம்ளர் எடுங்க. ஒரு 200 மில்லி பிடிக்குமா சில்வர் டம்ளர் எடுத்து அந்த டம்ளரில் வந்து ஒரு 6 டைமண்ட் கல்கண்டு உள்ளே போட்டுருங்க, சரிங்களா? 6 டைமண்ட் கல்கண்டு உள்ளே போட்டு வச்சுட்டு காலையே தூங்கி எழுந்திரிச்ச உடனே அந்த டம்ளர் தண்ணியை வாயில் வச்சு வாய்க்கு குளிப்பீங்கல்ல, அப்படி குப்பு குப்புன்னு வச்சு ஒரு 2 நிமிஷம் வாயில் வச்சுட்டு வாய்க்கு குளிச்சு அதுக்கப்புறம் பேஸ்ட் ப்ரெஸ் போட்டு நார்மலாக பண்ணிவிடுங்க. இதை செஞ்சுட்டு வந்தாலே போதும், உங்களுக்கு வந்து வருமானத்தில் வந்து ஒரு நாளும் குறைவு இருக்காது. சரி, டைமண்ட் கல்கண்டு மட்டும் தான் செய்யணுமா, வேறு செய்ய விடாதுன்னா வெள்ளி டம்ளர் வெள்ளி சொம்பு இருந்தால் அதில் நீங்கள் செஞ்சுக்கலாம்.
சரி, சில்வர் டம்ளர்லேயே வந்து வெள்ளி காயின் இருந்தால் அந்த காயினையும் உள்ளே போட்டுக்கலாம், அது கூட டைமண்ட் கல்கண்டு போட்டுக்கலாம். இப்படி செஞ்சுட்டு வந்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு நாளும் வருமானத்தில் குறைவு இருக்காது, சிறப்பாக இருக்கும். வருமானம் சிறப்பாக வரும்போது குடும்பத்தில் வந்து சந்தோஷம் அப்படியே கொடி கட்டி பறக்கும். கணவன் மனைவிகள் சண்டை சச்சரவு இருக்காது. குடும்பத்தில் வந்து காசு பணம் புழங்கும் போது நமக்கு ஏன் சண்டை வருது, சண்டை வராதுல்ல. இதை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பொருளாதாரத்தில் வந்து ஒரு நாளும் குறைவு இருக்காது. தினமும் காலையில் தூங்கி எழுந்தவுடன் செய்ய வேண்டிய விஷயம். சரிங்களா? அடுத்து வந்து ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நீங்கள் வந்து பித்தளை சொம்பு அல்லது பித்தளை டம்ளர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு டம்ளர் நிறையா சொம்பு நிறையா தண்ணி வச்சு அதில் வந்து வெத்தலை, ஒரு வெத்தலை போட்டாலும் போதும். ஒரே ஒரு வெத்தலை உள்ளே வச்சுருங்க. அல்லது வெத்தலை போட இல்லைனாச்சுன்னா அருகம்புல் கொஞ்சம் பிடுங்கி உள்ளே வச்சுருங்க. சரிங்களா? இப்படி உள்ளே வச்சுட்டு காலையில் அதை எடுத்து அப்படியே ஓரமாக போட்டு அப்படியே காலை தூங்கி எழுந்த உடனே ஒரு மடக்கு வாயில் வச்சு குபு குபுன்னு வாயை கொப்பளிச்சுட்டு அதுக்கப்புறம் பேஸ்ட் ப்ரெஸ் போட்டு நீங்கள் நார்மலாக பண்ணிவிடுங்க. ரெகுலராக பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு வந்து வருமானம் அப்படிங்கிறது வந்து ஒரு நாளும் குறைவு இருக்காது. சரிங்களா? அடுத்து வந்து மிதுன ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து ஒரு அலுமினிய டம்ளர் வாங்கிடுங்க. அலுமினிய டம்ளர் அல்லது வந்து அலுமினிய பாத்திரங்களில் ஒரு டம்ளர் தண்ணி வச்சு ஒரு டம்ளர் ஒரு சொம்பு வச்சுடுங்களா. வச்சு அதில் வந்து பால் அல்லது தயிர், சரிங்களா, 2-3 சொட்டு உள்ளே ஊற்றி நீங்கள் வச்சுருங்க. காலையில் எந்திரிச்ச உடனே தயிரை வந்து ஊற்றி வைக்கலாம், பாலை ஊற்றிக்க முடியாதுல்ல. பால் வந்து காலையில் வந்து நீங்கள் ஒரு பால்கார்ட்ட பால் வாங்குறீங்க, வாங்கிட்டு வந்த உடனே ஒரு அலுமினிய பாத்திரத்தில் கொஞ்சோட தண்ணியை வச்சு அதில் ஒரு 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 20 மில்லி கணக்கு பண்ணிடுங்களா, 20 மில்லி வர்ற மாதிரி பால் உள்ளே ஊற்றி அந்த தண்ணி எடுத்து வாய்க்கு பிடிச்சிட்டு நீங்கள் வந்துகிட்டே இருங்க. உங்களுக்கு வந்து நல்ல வருமானம் பொருளாதாரம் சிறப்பாக இருந்துகிட்டே இருக்கும். பால் இல்லைன்னா தயிர் சேர்க்கலாம், தயிர் இல்லைன்னா வெண்ணெய் சேர்க்கலாம். வெள்ளை நிறம் பொருட்கள் அனைத்தும் நீ பாலில் வர பொருள் அனைத்துமே சேர்த்துக்கலாம். அப்படி சேர்த்துட்டு வரும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து நல்ல வருமானம் பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். வாழ்க்கையிலே வந்து உங்களுக்கு வந்து பணப்பற்றாக்குறை என்பது எப்பவுமே ஒரு நாளும் வராது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கடக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாமரத்தில் ஆன செம்பு எடுத்துங்க. அதாவது செம்பு பாத்திரம், சரி, சிவப்பு கலரில் இருக்கும்ல செம்பு பாத்திரம் வந்து நீங்கள் ஒரு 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 டம்ளர் அளவு சிறுசாக எடுத்துக்கிடுங்க. எடுத்து அதில் வந்து சரிங்களா சுத்தமான தேன் ஒரு 2 சொட்டு உள்ளே ஊற்றி வச்சிருங்க. காலையில் அதை எடுத்து அப்படியே வாய்க்கு பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பேஸ்ட் ப்ரெஸ்ஸு வழக்கம் போல் நீங்கள் செஞ்சிடுங்க. நல்ல வருமானம் வந்து கொண்டே இருக்கும். இது வந்து கடக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு. சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நீங்கள் வந்து செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பித்தளை செம்பு எடுத்துக்கிடுங்க. பித்தளை செம்பு எடுத்து வச்சு அதில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுட்டு வெத்தலை போட்டுக்கலாம். வெத்தலை ஒரு வெத்தலை அல்லது அருகம்புல் இந்த மாதிரி பொருட்களை உள்ளே போட்டு வச்சுட்டு காலையில் அதை எடுத்து ஓரம் போட்டு வாய்க்கு கொப்பளிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பேஸ்ட்டு ப்ரெஸ் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தினசரி செஞ்சுட்டே வாங்க, வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து வந்து கன்னி ராசி கன்னி லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா வெள்ளி டம்ளர் இருந்தால் வெள்ளி டம்ளரில் வந்து நீங்கள் வந்து 6 கல்கண்டு நீங்கள் உள்ளே போட்டுக்கலாம். சரிங்களா? கல்கண்டு மட்டும் தான் போடலாமான்னு கேட்டிங்கன்னா வெள்ளி டம்ளராக இருந்தால் கல்கண்டு மட்டுமே போதும். சரி, சில்வர் டம்ளர் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னாச்சுன்னா இந்த வெள்ளி காயின் இருக்குல்ல, வெள்ளி காயின் ஒரு காயின் உள்ளே போட்டு வச்சுட்டு அது கூட நீங்கள் டைமிங் கல்கண்டு போட்டு தினசரி காலையில் எழுந்த உடனே அதை எடுத்து வாய்க்கு கொப்பளிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மற்ற விஷயங்கள் செஞ்சீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து பொருளாதாரத்தில் வந்து ஒரு நாளும் குறைவு இருக்காது. அடுத்து வந்து துலாம் ராசி துலாம் லக்கணம், சாரி லக்கணம் வேண்டாம், ராசி மட்டுமே. துலாம் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து மண்ணால் ஆன, சரிங்களா, மண்ணால் ஆன ஒரு குடுவை எடுத்துக்கோங்க. ஒரு சொம்பு மாதிரி ஒரு குடுவை எடுத்துக்கோங்க. ஒரு 1/4 லிட்டர் பிடிக்க அரை லிட்டர் பிடிக்காம குடுவை எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சிறிதளவு நெத்தியில் நம்ம குங்குமம் பூசுகிறோம் பார்த்தீங்களா, அந்த குங்குமம் இருக்கிற அளவுக்கு கொஞ்சம் குங்குமம் எடுத்து போட்டுக்கலாம். அந்த தண்ணியில் போட்டு வச்சுருங்க. போட்டு வச்சுட்டு காலையில் அதை எடுத்து நீங்கள் வாய்க்கு கொப்பளிக்கலாம். அதே சமயத்தில் வந்து குங்கும பூவும் உள்ளே போட்டுக்கலாம். குங்குமப்பூ வாங்கி நீங்கள் அதில் போட்டு அந்த குங்குமப்பூவை வச்சு நீங்கள் வாய்க்கு கொப்பளிச்சுட்டு வந்தாலும் உங்களுக்கு வந்து பொருளாதாரம் தனவரவு எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஒரு நாளும் குறை வராது. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா விருச்சக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு விருச்சகம் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நீங்கள் வந்து பித்தளை சொம்பு எடுத்து வைக்கிங்க. அந்த செம்பில் வந்து நீங்கள் தண்ணி ஃபுல்லாக ஊற்றி வச்சுட்டு, சரிங்களா, ஒரு சிறிதளவு நெய், நீங்கள் நெய் விட்டுட்டு அந்த நெய் இருக்கிற தண்ணியை எடுத்து காலையில் எடுத்து நீங்கள் வாய் கொப்பளிச்சால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சரி, அதே சமயத்தில் வந்து நெய் இல்லாத அன்பர்கள் வந்து கையில் காசு இருக்குது, நிறைய காசு இருக்குது, கொஞ்சம் வருமானம் அதிகமாக இருக்குது அப்படின்னாச்சுன்னா ஒரு கிராம் வருகிற மாதிரி அல்லது ஒரு 100 மில்லி வர்ற மாதிரி ஒரு தங்கத்தில் வந்து ஒரு பொட்டு மாதிரி வாங்கி தங்கத்தை உள்ளே போட்டு வச்சு அதுக்கு மேலே தண்ணி ஊற்றி வச்சுட்டு காலையில் எடுத்து நீங்கள் வாய் கொப்பளிச்சாலும் உங்களுக்கு நல்ல வருமானம் இருக்கும். அடுத்து வந்து மண்டவெல்லம் இருக்குல்ல, மண்டவெல்லம் வாங்கி வச்சு அந்த மண்டவெல்லத்தை ஒரு துண்டு உடச்சி வச்சு அந்த மண்டவெல்லத்தை உள்ளே போட்டு வச்சுட்டு காலையிலே அதை எடுத்து நீங்கள் வாய்க்கு கொப்பளிச்சுட்டு வந்தாலும் வருமானம் இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா தினசரி வந்து சிறிதளவு மஞ்சப்பொடி, சிறிதளவு சந்தனம், இப்படி தனித்தனியாக ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொன்றா போட்டு நீங்கள் அதை வாய்க்கு கொப்பளிச்சுட்டு வந்தாலும் உங்களுக்கு வந்து நல்ல வருமானம் பொருளாதாரம் சிறப்பாக இருந்து கொண்டே இருக்கும். அப்போ நீங்கள் வந்து காலையிலே வந்து எப்போவுமே வந்து விருச்சிகராசிக்காரங்க வந்து காலையில் வந்து கோவில் தீர்த்தம்னு சொல்லக்கூடிய அந்த புண்ணிய தீர்த்தத்தில் நீங்கள் வாய்க்கு கொப்பளிச்சாலும் உங்களுக்கு வருமானம் கொடியட்டி பறந்துகிட்டே இருக்கும். அடுத்து வந்து தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த அன்பர்களுக்கு வந்து நீங்கள் வந்து மண்ணால் ஆன பாத்திரமும் எடுத்துக்கலாம். சரிங்களா? மண்ணால் ஆன பாத்திரமும் எடுத்துக்கலாம், அல்லது சில்வர் டம்ளர், சொம்பு இந்த மாதிரி எதனாலும் எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் வந்து பனங்கருப்பட்டி இருக்குல்ல, பனங்கருப்பட்டி ஒரு சிறு துண்டளவு உள்ளே போட்டு வச்சுட்டு தினமும் அதை எடுத்து அப்படியே நீங்கள் வந்து காலையில் எஞ்சோடனே அப்படி வாய் கொப்பளிச்சுட்டு போனாலும் உங்களுக்கு வந்து நல்ல வருமானம் இருக்கும், சிறப்பாக இருக்கும். அது பனங்கற்கண்டு மட்டும் தான் போடலாம். பனம் கல்கண்டும் போடலாம், பனம் கருப்பட்டி போடலாம். பனை மரத்தில் வந்த வேறு உணவு என்னென்னு கேட்டிங்கன்னா பனங்கற்கண்டு, பணம் குருத்து, பணம் குருத்தை வச்சு நீங்கள் வந்து சில பேர் வந்து பனை மரத்தை வெட்டி அதில் குருத்து எடுப்பாங்க. அந்த குருத்து ஓலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஓலையை நீங்கள் வீட்டில் வச்சு அந்த ஓலையை வந்து அந்த நீங்கள் காலையிலே வந்து ஒரு சொம்பு வைக்கிறீங்களா, சொம்புக்குள்ளே வந்து அந்த குருத்து ஓலையை உள்ளே வச்சுட்டு காலையில் எடுத்து அதை ஓரமாக வச்சுட்டு அப்படி நீங்கள் வாய்க்கு பிடிச்சாலும் வருமானம் இருக்கும். சிம்பிளாக சொல்லணும்னா சுத்தமான செக்கில் ஆடுற நல்லெண்ணெய் இருக்குது. காலையில் எந்திரிச்ச உடனே அப்படியே எடுத்து வாயில் கொஞ்சம் ஒரு 10 மில்லி ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அப்படியே குப்பு குப்பு குப்புன்னு வாய்க்கு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பேஸ்ட் ப்ரெஸ் போட்டாலும் உங்களுக்கு நல்ல வருமானம் இருந்து கொண்டே இருக்கும். சரிங்களா? இதே அமைப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மகர ராசி அன்பர்களுக்கும் வந்து இதே பரிகாரம் தான். மகர ராசியில் பிறந்த அன்பர்களும் வந்து இதே பரிகாரம் செஞ்சுட்டே இருக்கலாம். கருப்பட்டியை வந்து நீரில் கரைச்சி அந்த தண்ணியை வந்து நீங்கள் வாய்க்கு ஒப்பளிப்பது தூங்கி எழுந்த உடனே. அடுத்து வந்து நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் வாய்க்கு ஒப்பளிப்பது. சரிங்களா? பணம் மரத்து சம்மந்தப்பட்ட பணம் கற்கண்டு இது எல்லாமே உங்களுக்கும் பொருந்தி வரும். நீங்கள் இந்த மகர ராசி கும்பராசிக்காரங்களை வந்து இந்த விஷயத்தை நீங்கள் கரெக்டாக செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். சாரி, தனுசு ராசி மகர ராசிக்காரங்களும் செய்யணும். கும்ப ராசிக்காரங்க எப்படி செய்யணும்னு கேட்டிங்க அப்படின்னாச்சுன்னா, நீங்கள் எப்போவுமே பார்த்துக்கிடுங்க, உப்பு தண்ணி ஒரு பித்தளை சொம்பு எடுத்து வச்சுடுங்க. அதில் வந்து இரவு நேரத்தில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டுருங்க. போட்டு வச்சுட்டு காலையில் உப்பு தண்ணியில் வாய்க்கு பிடிச்சாலே உங்களுக்கு நல்ல வருமானம் வரும். சரிங்களா? உப்பு தண்ணி வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணலாம். ஏன்னா நம்ம வீட்டில் கல் உப்பு ரெடியாக இருக்கும். எடுத்து உள்ளே போட்டால் வேலை முடிஞ்சு. ஒரு கொஞ்சம் ஒரு கையில் இப்படி உள்ளே விட்டு எடுத்து உள்ளே போட்டிங்கன்னா சரி, அந்த தண்ணியை நீங்கள் வாய்க்கு பிடிச்சாலும் சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து மண்டவெல்லம் ஒரு நாள் போட்டுக்கலாம், ஒரு நாள் வந்து சந்தனம் போட்டுக்கலாம், ஒரு நாள் வந்து திருமஞ்சன பொடி போடலாம், ஒரு நாள் வந்து மஞ்சள் தூள். இப்படி வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாறி மாறி மாற்றி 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 செய்யும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து வருமானங்கள் சிறப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ராசியின் தன்மையை செயல்படுத்திக்கிட்டே இருக்கணும். அந்த ராசியின் தன்மை செயல்படுத்த செயல்படுத்த என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து வருமானத்தில் வந்து குறை இருக்கவே இருக்காது. எப்போவுமே வருமானங்கிறது ஒரு நிரந்தரமான வருமானம் வந்து கொண்டே இருக்கும். எனி டைம் வருமானம் இருக்கும். இந்த பரிகாரத்தை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க, உங்களுக்கு நல்லா சிறப்பான மாற்றம் இருக்கும். மீன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சிம்பிளாக சொல்கிறேன், மீன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு மண் கலசம் ஒன்று வாங்கி அந்த மண் கலசத்தில் நைட்டு இரவு நேரத்தில் வந்து ஒரு சொம்பு தண்ணி வைக்கிற மாதிரி வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சம் குங்குமப்பூ, சிறிதளவு குங்குமப்பூ போட்டு வச்சுட்டு தினமும் காலையில் நீங்கள் வாய்க்கு பிடிச்சிட்டு வந்தீங்கனாலும் உங்களுக்கு நல்ல வருமானம் வரும். இது மீன ராசிக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா குங்குமப்பூ விலை ஜாஸ்தியாக இருக்குது, வாங்க முடியாது. வீட்டில் நெத்தியில் வைக்கிறோம்ல, அந்த குங்குமம் வைக்கிறோம்ல, அந்த குங்குமத்தை வந்து நெத்தியில் பொட்டு வைக்கிற அளவுக்கு எடுத்து அதில் போட்டு வச்சுருங்க. காலையிலே அதை எடுத்து அப்படியே நீங்கள் வாய்க்கு பிடிச்சிட்டு அப்புறம் பேஸ்ட் ப்ரெஸ் போட்டு வழக்கம் போல் நார்மலாக செஞ்சீங்க அப்படின்னா வருமானத்தில் வந்து ஒரு நாளும் குறைவு இருக்காது. அப்போது இந்த 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கும் வந்து இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் வந்து வேண்டாம் வெறுப்பாக நீ செஞ்சாலும் சக்ஸஸ் ஆகும்.
அட இவன் என்னமோ கத்திட்டு கிடக்கிறானப்பா, இவன் சொல்ல ஒரு நாள் செஞ்சு தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லி செஞ்சு பாருங்கள். வாழ்க்கையில் ஒரு தெளிவான ஒரு வருமானம் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். ஏதோ ஒரு ரூபத்தில் அந்த பொழுதுக்குள்ளே ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு வர வேண்டிய வருமானங்கள் நிரந்தரமாக வந்துக்கிட்டே இருக்கும். 1000 ரூபா நீங்கள் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறீங்க ரெகுலராக, கண்டிப்பாக கடைசிக்கு 1000 இல்லைன்னா 800 வரும். 1000 இடத்துல 500லாம் போகாது, 800 அந்த நான் சொல்கிற அந்த இதில் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இதை வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்கள் வந்து அப்படியே நீங்கள் வாழ்க்கையில் வந்து வாழ்நாள் முழுவதும் கடைப்பிடிச்சிட்டே வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து வர வேண்டிய வருமானங்கள் நிரந்தரமாக வந்து கொண்டிருக்கும். நிரந்தரமான ஒரு வருமானம் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் வந்து சந்தோஷம் நிலவும், சண்டை வராது, செல்வ செழிப்போடு இருக்கிற சூழ்நிலை உருவாகும், நினைச்ச விஷயத்தை சாதிக்கிற சூழ்நிலை உருவாகும். வருமானம் மட்டும் இல்லை அப்படின்னாச்சுன்னா டோட்டலாக நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயம் சாதிக்க முடியாது. வருமானம் இருந்துச்சு அப்படின்னாச்சுன்னா அந்த உலகத்தை ஏன் அந்த வானத்தை வந்து வில்லா வளைக்கலாம்னு சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் பணம் இருந்தால் தான் சாதிக்க முடியும். பணம் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான எளிய சூட்சமான வழி சில நண்பர்களுக்கு கொடுத்தேன். அவங்க வந்து ஃபோன் போட்டு நல்லா இருக்குது சூப்பராக இருக்குன்னு சொன்னதுனால அப்படியே உங்களுக்கு வந்து பரிகாரத்தை எடுத்து கொடுத்துருக்குறேன். நண்பர்கள் தொடர்ச்சியாக செஞ்சு பார்த்து நல்லா இருந்துச்சு அப்படின்னாச்சுன்னா கமெண்ட்டை சொல்லுங்கள், நல்லா இல்லைனாலும் சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். நல்லா இருக்குதுன்னா நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸ், இவங்க நட்பு வட்டாரங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். எல்லோருக்கும் வந்து இந்த விஷயங்கள் வந்து பொதுவாகவே எல்லாருக்கும் வந்து இந்த விஷயம் வந்து மிக மிக முக்கியமாக தேவைப்படுற விஷயம் தானே. நீங்கள் ஷேர் பண்ணி விட்டு அவங்களுக்கும் நன்மை உண்டாகட்டும், உங்களுக்கும் நன்மை கிடைக்கட்டும். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.